சற்று முன் இந்தியாவே பயங்கர அதிர்ச்சி. திமுக அமைச்சர் தயாநிதி மாறன் டெல்லியில் அதிரடி கைது. அரசு நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு உடனடியாக டெல்லி விரைகிறார் முதல்வர் ஸ்டாலின். அதிரப்போகும் டெல்லி. அதாவது பிரதமர் மோடியை கேடி என்று சொன்ன திமுக எம்பி dayanidhi maran மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பதோடு அவரை கைது செய்து சிறையில் அடைக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி உள்பட பல பாஜக மூத்த நிர்வாகிகள் வலியுறுத்தி வந்த சம்பவம் தற்போது அடுத்த கட்டத்தை எட்டிவிட்டது. மேலும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் தயாநிதி மாறன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து பாஜக மூத்த தலைவர்கள் குறிப்பிட்ட செய்தி குறிப்பில், கேடி என்று மோடியை சொல்கிறார் மத்திய சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் என்றும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இதுபோன்று யாராவது பேசியிருந்தால் தமிழக காவல்துறை அடுத்த நொடியே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கும். பிரதமர் மோடி குறித்து இந்த வார்த்தையை பிரயோகம் செய்தது குற்றச்செயல் மட்டுமல்ல, அரசுக்கு எதிரான தேசத்துக்கு எதிரான குற்றம் என்றும், மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களை தமிழக காவல்துறை அல்லது சென்னை மாநகர காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக இந்த நபரை கைது செய்து உத்தரவிட வேண்டும் எனவும், பிரதமரை தவறாக பேசிய தயாநிதி மாறனை தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களே கட்சி ரீதியாக இவர் மீது நடவடிக்கை எடுப்பதோடு இவரை கைது செய்து சிறையில் அடைக்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் வெளியிட்ட அந்த குறிப்பில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து இப்போது தயாநிதி மாறன் கைது செய்யப்பட போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதுவும் டெல்லியில் வைத்து தயாநிதி மாறனை கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக சில உளவுத்துறை தகவல்கள் தெரிவிப்பதாகவும், இதனால் உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு கிளம்பியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஒருவேளை தயாநிதி மாறன் கைது செய்யப்பட்டால் ஸ்டாலின் தலைமையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று டெல்லியில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தகவல்கள் வெளியாகி பாஜகவினரையும் டெல்லியையும் ஆட்டம் காண வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.